சுக்குமல்லி காப்பியை தயார் செய்ய முதலில் அடுப்பை பற்ற வைத்துக் கொள்ளவும். அதில் நீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். இதில் சுக்கு, மல்லி, மிளகு, திப்பளி, இதை திரிகடகம் என்று கூட தமிழில் கூறுவார்கள். சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றையும். இது ஒரு மிகச்சிறந்த மருத்துவ குணமுள்ள பொருட்கள். இவைகளை போட்டு நன்றாக கொதிக்கும் பொழுது முன்பே தயார் செய்து வைத்திருந்த இந்த மூன்று நான்கு கலவைகளையும் சுக்கு, மிளகு, திப்பிலி, கொத்துமல்லி ஆகியவற்றின் பொடியை இதில் போடவும்.
பனங்கற்கண்டு போடணும்.
பிறகு அதில் பனங்கற்கண்டை சேர்த்து கொண்டால் மிகவும் நல்லது. வெள்ளை சர்க்கரை விட பனம் கற்கண்டை சேர்த்து கொண்டால் மிக மிக நன்மை பயக்கும் கூடியது, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. மருத்துவ குணம் கொண்ட இந்த சுக்குமல்லி காப்பியை சாப்பிடுங்கள்.